அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் அறுநூற்று பனிரெண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கர திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பட்சிமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் குரீம் புஷ்கரார்த்தத்வீப பட்சிமேரு रदक्षेत्र वर्धम काल श्री सुस्वामीनाथ स्वामी ओम ग्रीम नमग ओं ग्रीं पश्चिम द्वीपक्षिमे भरदक्षेत्र वर्धम काल श्री सुस्वामीनाथ स्वामी तीर्थंगर परेवाय नमग ओं ग्रीं पश्चिम द्वीपक्षिमे பரதட்சேற்ற வரமான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத்தை வனகாலீ சுமிநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராத்தீப பட்சிமேரு வனகஸ்ரீ சுஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்ரார்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத்த வனகாலீ சுமிநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபட்சிமேரு பரத்கட்சேத்த வன கால ஸ்ரீ சுஸ்வாமிநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீபட்சிமேரு பரதக்ஷேத்த வரமா கால ஸ்ரீ சுஸ்வாமிநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபட்சிமேரு பரத்க்கேத்தே வன்களீ சுமீநீர் தங்கங்கர பரமஜனேவாய நமோ நமக